Akananooru payiram. நின்ற நீதி வென்ற நேமி பழுது இல் கொள்கை வழுதியர் அவைக்கண் அறிவு வீற்றிருந்த செறிவுடை மனத்து வான்தோய் நல் இசைச் சான்றோர் குழீஇ அருந்தமிழ் மூன்றும் தெரிந்த காலை ஆய்ந்த கொள்கை தீந்தமிழ்ப் பாட்டுள் நெடியவாகி அடிநிமிர்ந்து ஒழுகிய இன்பப் பகுதி இன்பொருட் பாடல் 400 எடுத்து நூல் நவில் புலவர் கலித்த மும்மத களிற்றியானை நிரை மணியொடு மிடைந்த அணியிணர் பவளம் மேனிய நித்திலக் கோவை என்றாங்கு அத்தகு பண்பின் முத்திரமாக முன்னினர் தொகுத்த நல் நெடுந்தொகைக்கு கருத்து என பண்பினோர் உரைத்தவை நாடின் அவ்வகைக்கு அவைதாம் செவ்விய அன்றி அரியவையாகிய பொருண்மை நோக்கி கோட்டம் இன்றி பாட்டோடு பொருந்த தகவொடு சிறந்த அகவல் நடையால் கருத்து இனிது இயற்றியோனே. பரிந்தேர் வளவர் காக்கும் வளநாட்டுள்ளும் நாடு எனச் சிறந்த பீடுகெழு சிறப்பின் கெடலருஞ் சிறப்பின் இடையள நாட்டு தீது இல் கொள்கை மூதூருள்ளும் ஊர் எனச் சிறந்த ஊர் சீர்கெழு மணக்குடி செம்மை சான்ற தேவன் தொன்மை சான்ற நன்மையோனே.
அப்படியே பார்க்குறது அது உடம்புக்கு அது மாதிரி ஆகுது விடு.
மீண்டும் ஒரு முறை பாயிரம். நின்ற நீதி வென்ற நேமி பழுது இல் கொள்கை வழுதியர் அவைக்கண் அறிவு வீற்றிருந்த செறிவுடை மனத்து வான்தோய் நல் இசை சான்றோர் குழீஇய அருந்தமிழ் மூன்றும் தெரிந்த காலை ஆய்ந்த கொள்கை தீந்தமிழ் பாட்டுள் நெடியவாகி அடி நிமிர்ந்து ஒழுகிய இன்பப் பகுதி இன்பொருட் பாடல் 400 எடுத்து நூல் நவில் புலவர் கலித்த மும்மத களிற்றியானை நிரை மணியொடு மிடைந்த அணிகிளர் பவளம் மேவிய நித்திலக்கோவை என்றாங்கு அத்தகு பண்பின் முத்திரமாக முன்னினர் தொகுத்த நல்நெடுந்தொகைக்கு கருத்து என பண்பினோர் உரைத்தவை நாடின் அவ்வகைக்கு அவைதாம் செவ்விய அன்றி அரியவையாகிய பொருண்மை நோக்கி கோட்டமின்றி பாட்டோடு பொருந்த தகவொடு சிறந்த அகவல் நடையாய் கருத்து இனிது இயற்றியோனே. பரிந்தேர் வளவர் காக்கும் வளநாட்டுள்ளும் நாடு எனச் சிறந்த பீடுகெழு சிறப்பின் கெடலருஞ் சிறப்பின் இடையள நாட்டு தீது இல் கொள்கை மூதூருள்ளும் ஊர் எனச் சிறந்த சீர்கெழு மண்குடி செம்மை சான்ற தேவன் தொன்மை சான்ற நன்மையோனே. நன்றி, வணக்கம்.